மௌனத்தின் அற்புதம் என்ற தலைப்பில் Charlie பாய் அவர்களின் குலோபல் பத்திக்கான வகுப்பு இது. குலோபல் பத்திக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இந்த மாதம் எங்களுடைய தலைப்பு மௌனத்தின் அற்புதம். பாபாவுடைய நாங்கள் இருக்கின்ற இந்த வாழ்க்கையிலேயே எங்களை குணமாக்குன்றது, எங்களை மாற்றுகின்றது, எங்களை சக்தியாக்குகின்றது. மௌனம் என்பது ஒரு அற்புதமாக இருந்தாலும் இதனை நாங்கள் அடைவது ஒரு சற்று சவாலாக இருக்க முடியும்.
Is constantly
ஏனென்றால் இந்த உலகம் மிக மும்முரமானதாக இருக்கின்றது. என்ன வேகம் என்பது கடவுள் போலாகி இருக்கின்றதுனாலே இது ரொம்பவும் ஒரு சவாலாக இருக்கிறது. அது நிறைய எதிர்பார்ப்புகள், தேவைகள் இருக்கின்றது. அவை ஆனால் நாங்கள் அதிலும் இந்த பாபா எங்கள் எல்லாருக்கும் தந்திருக்கின்ற பணி இந்த மௌனத்தின் ஆழத்துக்களே செல்வதாகும். நான் இந்த மௌனத்திலே விரும்புகின்ற விடயம் இந்த உலக ஆன்மீக அனுபவத்தினுடைய உலகத்துக்கு என்னை அழைத்து செல்லும் என்பதனால் நான் இந்த மௌனத்தை விரும்புகின்றேன்.
spiritual experience.
ஏனென்றால் இந்த இந்த வாழ்க்கையிலே ஆன்மீக அனுபவம் தான் எங்களை பராமரிப்பதற்கான மிகவும் அற்புதமான அல்லது முக்கியமான ஒரு விடயம்.
New rich
புது புதிய அனுபவங்கள் என்னுடைய மனதுக்குள்ளே ஒரு சோதனை சாலை வைத்து நாங்கள் செய்வது போல புது புது அனுபவங்கள் எங்களை பராமரிக்கின்றது. அதுதான் எங்களை உற்சாகப்படுத்துகின்றது. முதலாவது
that the silence, wonder of silence gives me is that I can taste the true self, experience my true self.
மௌனம். நான் என்னுடைய உண்மையான மௌனத்தை அனுபவம் செய்யலாம், என்னுடைய சுயத்தை அனுபவம் செல்லும். எனக்கு என்னை ஒரு ஆத்மா என்று தெரிகின்றது. நான் ஒரு ஆத்மா என்பது அறிந்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு ஆத்மா என்பதை பார்க்க முடியும். ஆனால் ஆனால் ஆத்மாவினுடைய உண்மையான சுபாவத்தினுடைய ரசனையையும் அதனுடைய ஆழத்துக்குள்ளேயும் நாங்கள் இந்த மௌனத்தில் மட்டும்தான் செல்ல முடியும்.
I can taste something I believe in, it is
நான் நான் என்று சொல்லி நான் நம்புவதல்ல. ஆனால் நான் அந்த உணர்விலே எப்பொழுதுமே நிறைஞ்ச நிலையிலே ஒரு நிசப்தமான நிலையில் இருக்கும் பொழுது, முழுமையாகவே மௌனத்தை நிறைஞ்சிருக்கும் பொழுது இயல்பாகவே எனக்குள்ளே இருக்கின்ற ஆதியான நிலை வெளிவருகின்றது. அடுத்த மௌனமான நிலத்திலே சிவபாபாவுக்கு மிகவும் ஒரு நெருக்கத்தை அனுபவம் செய்கின்றேன். எல்லா புலனுறுப்புகளும் அப்பொழுது இல்லாமக்கிருக்கின்றது. ஏனென்றா புலனுறுப்புகள் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அது மனசுக்கு இப்போ ஏதாவது சொல்லி கொண்டிருக்கும். மனசு அந்த நேரம் நினைச்சு நினைச்சு கொண்டே இருக்கும், நினைச்சு நினைச்சு கொண்டே இருக்கும்.
My
அந்த உலகம் தே உலகம் மனசை வந்து எப்பயுமே தன்னுடைய பாட்டுக்கு ஏற்றி கொண்டிருக்கின்றது. அப்போ நான் அந்த மனசு சொல்றதை கேட்காம இருக்கும் பொழுது ஆதிக்கங்களுக்கு அப்பாலே செல்கின்றேன். நான் பாபாவுக்கு முன்னால பிரசன்னமாக இருக்கிறேன். பாபா எங்களை என்ன செய்ய வேண்டும் வேண்டும் என்று நம்புகின்றேன். பாபா எப்படி என்னை விருப்பம் செய்ய விரும்புகின்றார் என்பதை நான் உணர்கின்றேன். பாபாவோடு நான் தொடர்பு படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. பாபாவோட தெய்வீகமான சக்தி, தூய்மையான சக்தி என்னுடைய ஆத்மாவுக்குள்ளே செல்கின்றது. இதுதான் இந்த மௌனத்தின் அற்புதம். மூன்றாவது விடயம், மௌனம் என்னை மனதினுடைய சக்தியையும், அதாவது சேவை செய்வதற்கான சக்தியை உதவி செய்கின்றது.
silence helps
அமைதியை பற்றி பேசலாம், அன்பை பற்றி பேசலாம். ஆனால் என்னுடைய மனம் வந்து மௌனமாக இருக்கும் பொழுது என்னுடைய மனம் இந்த உணர்வலைகளை வைத்து இந்த சூழலிலே பரப்பி கொண்டிருக்கும் பொழுது, அதாவது தூய்மை சக்தி அமைதியை பரப்பும் பொழுது ஒரு ஒரு சம்பூர்ணமான நிலை அல்லது சக்தி நிறைந்த நிலை அனுபவம் செய்யும் பொழுது, நான் முதல் தடையா மதுபனத்துக்கு சென்றிருந்த நேரம் மன்மோகினி டீடியை சந்திச்சேன். பாபாவுக்கு முன்னால் நிற்கும் பொழுது அவருடைய பிரசன்னம், அவருடைய மனம் அந்த சூழலை எனக்கு அனுபவம் செய்யக்கூடியதாக இருந்தது. நான் அதன் மூலம் மௌனமானேன். ஆகவே இந்த மௌன சக்தி என்னை வந்து அப்பால் எடுத்து சொல்கிறார். இதைத்தான் பாபா எங்கள் எல்லாரிடமிருந்தும் விரும்புகின்றார். ஆகவே நாங்கள் எல்லாரும் ரொம்ப அற்புதமான அற்புதமான பக்தியை மௌனத்தின் அற்புதத்திலே செய்ய வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். ஓம் சாந்தி.